கோவா நெத்திலி தான் ரொம்ப நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம். கனவா மீனோட முட்டை. என்னடா இவன் ஒரே சமையல் வீடியோவாக போடுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. மேலேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த வலை இருந்தால் கொஞ்சம் அதிகமாக பிடி, பாதி வலை பிஞ்சிட்டுங்க. இது வந்து குஞ்சு பொரிச்சிரும். சூடை சாலை எல்லாமே கலந்து கிடக்கு. என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறது இப்போதான் காணும். கலப்பாறையே சந்தோஷமா இருக்கும். சாலை மீனுங்க இது. சூட ஏதோ சக்கையை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நெத்திலி மீனுக்கு தான் மதிப்பு அதிகமாக இருக்கும். இஷான் எப்பயுமே அணியத்தில் போய் உட்காந்துக்கிடுவான். இப்போ போக பாருங்க போக்கு, கண்ணுக்குள்ள செவுளும் விழுந்துட்டான். இது வந்து நீ கோவா நெத்திலி சுக்காங்க. தலைவனால திங்க முடியாது.
முப்பது நாள் இருக்கு.
தூக்கிட்டு போகிற சாடை ஒரு ரெண்டும். வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிட்டு இருக்கோம். தக்காளி பாருங்க எவ்வளோ வெட்டி போட்டாச்சுன்னு. இன்னைக்கு வெங்காயம் கம்மியாக வச்சாச்சு. இதுவே எப்படி நடக்கு என்ன நடக்குன்னு தெரிய மாட்டேங்குது. குறைச்சி வச்சிருவானே. எப்போ மகாராஜா சிக்கன் பொடி, சிக்கன் பொரிக்கிற பொடி தான் போட்டிருக்கோம். இந்த கலரில் வந்துருக்கு. கழுவி எடுத்து மீனாக போடுறோம். சரி தேவைன்னா ஊற்றிக்கிறோண்ணா. சுக்கா சூப்பரான சுக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நாங்கள் கடலுக்கு போயிட்டு கரையாக மீனை விற்க கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன மீன் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவா நெத்திலி தான் ரொம்ப நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம். அந்த கோவா நெத்திலி பிடிச்சதோட இன்னொரு சோகமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட வலை இருக்குல்ல, வலை வந்து ஒரு பாதி வலை பிஞ்சிட்டுங்க. எங்களுக்கு வந்து இன்றைக்கும் நாளைக்கும் தொடர்ச்சியாக வேலை இருக்கிற மாதிரி வலை வந்து பிஞ்சிட்டு ரெண்டு நாள் எங்களுக்கு மீன்பிடி வம்பா போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இன்னொரு வலை இருக்குது. அந்த வலையை இன்னொரு போட்டிலேருந்து ஏற்றிட்டு வந்துடும். அதனால பிரச்சனை இல்லை. அந்த ரெண்டு நாள் எங்களுக்கு வந்து இந்த வலை இருந்தால் கொஞ்சம் அதிகமாக பிடிப்போம். இந்த கோவானத்திலி அந்த வலை வரும்போது வந்து கோவானத்திலி கம்மியாக தான் பிடிப்போம். இப்போ எங்களுக்கு கோவானத்திலி பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் எங்கள் ஏரியாவில் ஒரு கிலோ வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்றோம். நல்ல லாபம்னு தான் சொல்லுவோம். எடுத்து காய போடலையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எடுத்து நான் காய போட்டிருந்தேன்னா நேற்று எங்கள் ஏரியாவில் செமையான மழை. அதனால் அந்த மழை எப்போ பெய்யுது என்ன பண்ணுதுன்னு தெரிய மாட்டேக்கா. அந்த ஒரு காரணத்தினால நான் வந்து காய போடலைங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து நெத்திலி மீன் எல்லாத்தையும் பிறக்கிட்டு இருக்கோம். எப்படி பிறக்கிறோம் என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க கரையை போய் நெத்திலி மீனை வச்சு இன்னைக்கு சுக்கா வைக்கவா இல்லை ஏதாச்சும் குழம்பு வைக்கவா ஏதாச்சும் ஒரு இது திம்போம், சரிங்களா? ஏன்னா நான் வந்து என்னடா இவன் ஒரே சமையல் வீடியோவாக போடுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோக்கு போடுற காரணம் வந்து நாங்கள் கஞ்சி குடிக்கிறோம், எங்கள்கிட்ட அடுப்பு எல்லாமே இருக்குது. நாங்கள் அன்னைக்கு என்னைக்கு ஏதாச்சும் ஒரு கூட்டு மாதிரியோ ஏதாச்சும் குழம்பு மாதிரியோ இல்லை மீனாக வச்சு திங்கிறதோ அன்னன்னைக்கு உள்ளதை நான் உங்கள்கிட்ட வந்து நேரடியாக நான் காமிக்கேன். இன்னொன்று முக்கியமான விஷயம் ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. என்னன்னு இது என்னன்னு தெரியுதா? இதுதான் அங்கே கனவா மீன் இருக்குல்ல, கனவா மீனோட முட்டை, ஸ்குட்டோட முட்டைங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒவ்வொரு இதுலேயும் கனவா இதில் முட்டை இருக்கும், ஒவ்வொரு இதுலேயும் ஒன்று ஒன்று இருக்கும். இப்போ அந்த இப்போ நீளமாக இருக்குது. இப்போ ஒரு நீளமாக இருக்குன்னா இதில் வந்து இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று இப்படி கனவா வந்து குஞ்சு பொரிச்சு வச்சுருக்குங்க. குஞ்சு பொறிக்கு இனிமே தான் இந்த கனவா என்ன பண்ணா எதில் முட்டை இடுன்னு பார்த்தீங்கன்னா கடலுக்குள்ளே ஒரு பவளப்பாறையோ இல்லை மந்தி வாளோ இல்லை ஏதோ ஒரு பொருள் வந்து தரையிலேருந்து மேலே கூடி இப்படி நீண்டுட்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இப்படி ஒட்டிக்கிட்டு முட்டையிட்டு இந்த கனவா முட்டை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஓட்டு கனவாலாம் அது மேலேயே சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் அது மேலேயே சுற்றிக்கிட்டே இருக்கும். ஸ்குட்டுனாலும் சரி, ஆக்டோபஸ்னாலும் சரி, ஆக்டோபஸ் இல்லை சாரி கட்டில் பீஸு கட்டில் பீஸு ஓட்டு கனவா பீலி கனவா இதெல்லாம் அந்த க குஞ்சு பொறிக்கிற வரைக்கும் தாய் கனவா வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. இதுதான் கனவா முட்டை பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. இது தூக்கி நான் தண்ணிக்குள்ள விட்டுருவேன், நான் காமிக்க எப்படி இருக்குன்னு பார்க்க மாலை மாலையாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? தண்ணிக்குள்ளே விட்டாலும் இது எப்படி வளரும் என்னங்கிறது தெரியாது. தண்ணிக்குள்ளே தரைக்குள்ளே போயிடும். தரைக்குள்ளே போனோடனே ஏதாச்சும் ஒரு இதில் வந்து பிடிச்சி நின்றுச்சுன்னா இது வந்து குஞ்சு பொரிச்சிரும், பிரச்சனையே இல்லை. இசானுக்கு இன்னைக்கு சனிக்கிழமை ஸ்கூலுக்கு போகல, அதனால் கடலுக்கு வந்துட்டேன் எங்கள் கூட. சனிக்கிழமை இன்னைக்கு ஸ்கூல் லீவ், அதனால கடலுக்கு வந்திருக்கான். தெளிவாக சொல்லணும்ல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சூடை சாலை எல்லாமே கலந்து கிடக்கு. சட்டியில் அள்ளி அள்ளி தனியாக பறக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ண அனித்து தெரியா? அதை ஒதுக்கி இல்லைடா, அதை ஒதுக்கி மார்ச்சலாம். அதான் அங்கிட்டு அங்கிட்டு ஒதுக்கிரு. எப்போ அங்கிட்டு ஒதுக்கி மீனா இருங்க இருங்க இருங்க, ஒதுக்கிக்கிட்டோம். ஒதுக்கணும் அப்புறம் தட்டுவோம். எல்லாம் கோணத்துல பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க எங்களுடைய கோணத்துல. செம தெளிவாக செமையாக இருக்கும். இன்னைக்கு க கரையாக போனாலும் தெரியும் என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறது. இன்னொரு கூட வேணா அள்ளிதாங்க. எங்க எங்கடா போச்சு கலப்பறையே காணமாடா. எவ்வளோ மீன் டன்னு கணக்கில் பிடிச்சிட்டு இருந்தாங்க இந்த கலப்பறையை. இப்போதான் காணும் கலப்பறையே, இன்னும் போகவே இல்லை அந்த வலைக்கு. அந்த வலைக்கு போனோம்னா பயங்கரமாக பிடிப்போம். கலப்பாறை அவ்வளோ பிடிச்சங்க சார். ஒன்று ஒன்று முறிச்சு முறிச்சு தூக்கும் போது அப்படிதான் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். மனுஷன் தூக்குறியா? அண்ணன் தட்டிடு பார்த்து. இது வந்து சாலை மீனுங்க, ஆனால் இது சூடை மீன். ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? இது சூடை, இது சாலை. ஏன்டா இது வந்து வயிறு பக்கத்தையே பார்த்தீங்கன்னா அப்படி சப்பட்டையாக வரும், இது வந்து அப்படி நீளமாக வரும். ஆனால் இந்த மீனோட இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். சாலை மீன் தான் என்றைக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். சில இடங்களில் எல்லா மீனுமே சாலை சாலை அப்படின்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் இந்த மீன் குழம்பு வச்சாலும் இது குழம்பு வச்சாலும் ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்த்துடலாம். ஏன்டா இதோட சுவையே தனி சுவையாக இருக்கும். ஏண்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மீன். ஐயோ நான் ச இந்த மீன் சூடையை வாங்கி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ சக்கையை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ செம்ம ச சூப்பராக இருக்கும். பொரிச்சு தின்னு சொன்னா சும்மா வேற லெவல். நான்லாம் ஒரு கோப்பனாலும் அசால்ட்டாக நான் திம்பேன் இந்த மீனை, சாலை மீனை பொரிச்சு திங்கும்போது.
மீனை தனித்தனியாக பிறக்கி கொடுத்தாதான் எங்களுக்கு வந்து துட்டு. நம்ம மொத்தமாக கொடுத்தோம்னா கலப்பு மீன் சொல்லிட்டு அதிகமாக எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த மீன் கிடக்கிறதுல நெத்திலியை விட சாரி சாலையை விட நெத்திலி மீனுக்கு தான் மதிப்பு அதிகமாக இருக்கும். அந்த ஒரு காரணத்துல தான் நாங்கள் வந்து இப்படி தனித்தனியாக பிரிப்போம். அவங்க பார்த்தோன்னே சாலை அதிகமாக கிடக்கு, அப்போ கம்மியாக தாங்க, சூடாக தான் அதிகமாக கிடக்கு, விலை குறைச்சி தாங்க அப்படின்றாங்க. அதுக்கு நம்ம பிறக்கி கொடுத்தோம்னா நம்ம லாபத்தை அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா நம்மளுக்கு நட்டம் நினச்சிட வேண்டிதான். சில டைம் மீன் அதிகமாக வரும்போது நாங்கள் மொத்தமாகவே ஏற்றி விட்ருவோம், எங்களுக்கு வந்து பிறக்க நேரம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக. இஷான் எப்பயுமே அணியத்தில் போய் உட்காந்துக்கிடுவான், சும்மா பாட்டில் அங்கிட்டு இங்கிட்டு ரசிச்சுக்கிட்டு ஜாலியாக வரும். அண்ணன் பையன் தான், அண்ணன் இப்போ எங்கள் கூட இல்லை. போட்டு போகிற ஸ்பீடை பாருங்க, பயங்கரமான ஸ்பீட் போகும், சீயாக போகும். மூணு இஞ்சு ரெண்டு ஒம்பது, இங்கிட்டு ஒம்பது அங்கிட்டு ஒம்பது, நடுவில் நாற்பது. இப்போ போகும் பாருங்க போக்கு, எப்படி ஸ்பீடாக போகுது பார்த்தீங்களா? நல்ல ஸ்பீடில் இங்கிட்டு வச்சு பார்த்தா வியூ சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கு. முயசா அதே மாதிரி அள்ளிதான் முயசா ஒரு கூட. ஆ ஒரு வட்டம் இல்லை, ஒரு வட்டம் இல்லை, அதுங்களும் சார்ஜ் தான் பிறக்கிறதுக்கு. ஆ பிடிச்சிக்கிறேன். அல்றான் அல்றான் மறுசல் தூக்கு மறுசல்.
தைவான் சாலையா? சைஸை பாருங்க, சாலை சைஸு. யா அப்பா முரட்டு சைஸு. இதோட கொஞ்சம் குண்டா வந்துச்சுன்னா தைவான் சாலம்பாங்க. இது சின்ன சாலை, அது பெரிய சாலை, இது பொடி சாலை. எப்படி கண்ணுக்குள்ளே செவுளும் விழுந்துட்டான். துணியை வச்சு தான் எடுப்புக்கிறான். கண்ணுக்குள்ளே விழுந்து செவுல செவுள் விழுந்தாலும் கஷ்டமா இருக்கும். கடலுக்குள்ளே முங்கி பார்ப்போம், உறுத்திக்கிட்டே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது செவுளை மட்டும். வந்துட்டா எப்படி? அங்கிட்டு எப்படி கரையை வந்தாச்சு. வியாபாரி எல்லாருமே இருக்காங்க. எவ்வளோ விலை என்ன ஏதுன்னு பார்ப்போம். கரையை வச்சு வந்து மீனை கொண்டு போய் இப்போ ஏலம் போட போகிறோம். இப்போ வியாபாரி எல்லாருமே வருவாங்க. என்ன விலை என்ன ஏதுங்கிறது என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. நான் கரையில் போய் எப்படி காமிக்க என்ன விலைங்கிறத வாங்க பார்க்கலாம்.
வீணே வீணே
பாய் போட்டு போச்சுங்க பாய்.
ஏய் முகேஷே, ஏ முகேஷே, இந்த நெத்தில வண்டி போடு, நெத்தில வண்டி போடு. சில்லறைக்கு அடிச்சு விடு, சில்லறை கொடுத்து விடு.
போடே வா வா வா.
வாங்க, நூறு நூறு ரூபாய்க்கு, நூறு நூறு ரூபாய்க்கு அள்ளி விடுமா? வாங்க வாங்க. அது வராது, அதனால சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அது இல்லை, அது ரெண்டு தூக்கிட்டு போங்க.
ஏய் அது எங்க கூட? உங்க கூட அந்த இருக்கு.
அது விலை கூடுதல் போயிட்டுக்கா.
அது வேலை வாங்க, எல்லாம் ஒண்ணுதான். ஒரு கிலோ
போதும், அவ்வளோதான் வரும்.
ஒன்றரை கிலோ ஆயிட்டு,
அதான் ஒன்றரை கிலோ இருக்கு.
ஆ அது எவ்வளோ கொட்டிருக்கு?
ஒன்றரை கிலோ இருக்கு.
என்ன கேளுங்க, எண்பது ரூபா கேளுங்க, எண்பது ரூபா. அண்ணா எண்பது ரூபா கேளுங்க, எண்பது ரூபா கேளுங்க, எண்பது ரூபா. என்னண்ணே எண்பது ரூபா.
அடிச்சிருக்க பேசிக்கிட்டு இருக்காரு.
அவ்வளோ வரும், ஒரு கிலோ இருக்கும், ஒரு கிலோ கூட இருக்கும்.
நம்ம இது இல்லை, ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபா போயிட்டு.
கேளுண்ணே, எண்பத்தி ஒரு ரூபா, எண்பத்தி அஞ்சுண்ணே.
அஜய்ங்கய்யா
அந்த
இவ்வளோ நேரம் வாயை வச்சுட்டு சும்மா இருந்தீங்க, ஏன்னா கோவம் வருது.
அஜய் போட்டுட்டு போ போட்டுக்கிட்டு இருக்காப்ல. கேள்வி வந்தா தானே இது இருக்கும்.
எண்பத்தி அஞ்சு ரூபா, நூற்றி பத்து குறப்பு, எண்பத்தஞ்சு ரூபா. ஆமாம், எண்பத்தி அஞ்சு,
அண்ணா எண்பத்தி அஞ்சு என்னண்ணா
எண்பத்தி அஞ்சு, நூற்றி பத்து குறப்பு,
அதான்
எண்பத்தி அஞ்சுல எப்படி என்ன
எண்பத்தஞ்சு ரூபா,
ஒரு கிலோ எண்பத்தஞ்சு ரூபா.
ஒரு கிலோ?
எண்பத்தஞ்சு ரூபா,
ஆ
அதான் எனக்கு எனக்கு புரிய
நூற்றுக்கு பத்து ரூபாண்டா இப்போ நூறுரூவாய்க்கு போச்சுன்னா பத்து ரூபா குறைச்சிருவாங்க.
எண்பத்தி அஞ்சு,
தொண்ணூறுரூவா தான் தருவாங்க எங்களுக்கு.
எண்பத்தி அஞ்சு,
அவ்வளோ
ஆ அதுக்காக. ம்
ஆறு
ஆறு ஏழு,
கிலோ ஒரு கிலோ
கிலோ கிலோ எண்பத்தி ஏழு.
எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஏழு,
அப்படியா? ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
இது கூட சாலையா?
நல்லா இருக்குல்லண்ணே? ஆ ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
எண்பத்தி ஏழு, எட்டு ஒம்பது, எண்பத்தி ஒம்பது,
ஆ அது சாலைண்ணே, அது சாலை, இது சூடை. ஆ ஆமாம்,
எண்பத்தி ஒம்பது,
தேங்க்ஸ்ண்ணா.
அது கிலோ என்ன?
அப்படியா?
எண்பத்தி அது கிலோ என்ன ரேட்டு போகிறோம்?
சரிண்ணா, அது நாங்கள் நூறுரூவாய்க்கு நான் அள்ளி கொடுப்போம். அது இன்னும் ரேட்டு முடியல.
இல்லை இல்லை, ஊருக்கு கொண்டு போகிறது கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்.
அப்படியா அப்படியா சார்ஜ்னு அங்கே தான் வாங்கணும். கிலோ எவ்வளோ போச்சுன்னு தெரில. ஏன்னா இது பொடுசு இல்லை, அது பருசாக இருக்கும். ஆமாம்,
இப்படி இப்படி கையை தூக்குனீங்க, இப்படி கை கட்டிங்களோ, இப்படி கிளாஸா?
கேட்டு பாருங்க.
தொண்ணூறு ரூபா, தொண்ணூறு ரூபா குமாரனுக்கு தான்.
ஆ இங்கே தான் வரும்.
தொண்ணூறு ஆமா ஆமா, வாங்க வாங்க. தொண்ணூறு ரூபா குமாரனுக்கு. ஹலோ, தொண்ணூறு ரூபா, நூத்தி பத்து குறைப்பு.
வாங்கலாம். இந்த இப்போ ஒம்பது மணிக்கு இதில் ஏலம் போடுவாங்க. இப்போ உங்களுக்கு இந்த நெத்திலினாலும் இந்த மீனாலும் சரி, இந்த போட்டில் வந்து ஒரு நூறு நூறுரூவாய்க்குன்னு கேட்டிங்கன்னா தந்துடும்.
அட்டில உள்ள நெத்தில அள்ளிட்டு வா. நல்ல நெத்தில நஞ்சு இருக்கும். அட்டில உள்ள நெத்தில அள்ளு.
எப்போ ஒம்பது மணிக்கு. ஆ, ஒம்பது மணிக்கு வரணும்.
அந்த கூட தட்டி
வர்ற மீன் கொஞ்சம் கொஞ்சம் நூறு நூறுரூவாய்க்கு அள்ளி கொடுத்துட்ருக்கோம்.
தெரியல, என்னன்னு தெரியல, ஒன்றும் தெரியல.
பையங்க வச்சாலும் எப்படினாலும் பத்து ரூபா குறப்பு வந்துடுதுல்ல.
அப்படியே அப்படியே வச்சு, அப்படியே வச்சு, அப்படியே பிரிச்சு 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 விளக்கு.
எண்பது ரூபா தான் விழுகுது எப்படினாலும் கணக்கு.
நூறு நூறு ரூபாய் அள்ளிட்டு போட்டு
இன்றைக்கியும் கோவா நெத்திலி வந்து சும்மா தக்காளி வெங்காயம்லாம் போட்டு சுக்கா மாதிரி தான் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு வைக்க போகிறோம்.
பால் எடுக்க வேண்டானே.
கோவா நெத்திலையும் வால் எடுக்க வேண்டாம், சும்மா தலையை மட்டும் பிச்சு பிச்சு எடு, குடல் வந்துடும். செவுல கூட நம்ம மண்ணை போட்டு கூட உரசி எடுத்துடலாம். எப்படி பிச்சுட்டு இருக்கோம், தலையை மட்டும் தான் பிச்சுட்டு இருக்கோம். ஆ சொல்கிறேன். இது வந்து நீ கோவா நெத்திலி சுக்காங்க, நம்மளே ஒரு பேரை வச்சுக்கிறோம். என்ன அவ்வளோ ஈஸியாக வந்துடும். நீங்களாம் கோவா நெத்திலி வாங்கினா இப்படி தலையை மட்டும் பிச்சு எடுத்தால் போதும். இந்த இங்கே கொஞ்சம் இருக்கு சூட. தக்காளி வெங்காயத்தை போட்டுட்டு இதை முழுசாக அப்படியே போட்டு, ச என்ன ஒரு வருத்தம் தெரியுமா? தலைவனால திங்க முடியாது. எங்கள் போட்டில் நல்லா சாப்பிட்றவங்க ஒருத்தன் தான், எசக்கி தான் நல்லா சாப்பிடுவான். இருந்தாலும் அவனால் திங்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. என்ன இன்னைக்கு சுக்கா இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் வாங்கிட்டு வரணும்.
நேற்றே பக்கோடா தர மாட்டேன்ட்டீங்க.
பக்காடா என்ன ஒரு மாதத்துக்கா? என்ன எத்தனை நாள் இருக்கு?
முப்பது நாள் இருக்கு.
ஏ அப்பா, இன்னும் முப்பது நாள்.
ஏ வாரு வாரு வாரு.
போங்க போங்க போங்க.
கூட தூக்கிட்டு
சூடு அங்க அவன் அப்புறமா எடுத்துட்டு வாரு.
அங்கே ரெண்டு ரெண்டு கூட இருக்குல்ல, அந்த ரெண்டு கூட தூக்கிடுங்க. சரி வை, ஏதோ அப்புறமேட்டி ஆகலாம். போ போவோம் போவோம் போவோம். வா வா பிறகுண்ண போ. மீனை கொண்டு போய் ஐஸு போட போகிறோம். நேற்றே மாதிரி தான் இருக்கும் நடக்கணும். என்ன ஒன்று இன்றைக்கி போட்டு வந்து இங்கே இழுத்து வச்சாச்சு. வ மடி வேலைலாம் வேலை பார்க்குறதுக்காண்டி. என்ன
ஆ ஆ போட்ட வதக்கிற தண்ணி வேணும். அப்ப தண்ணி வேணும்.
இன்றைக்கி வண்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நேற்று கூட வண்டி அதிகமாக இருந்துச்சு, அதனால் விலை போச்சு. இன்றைக்கி மீன் வாங்குறவங்க ரொம்ப கம்மியாக வந்துருக்காங்களா, அதனால் விலை இல்லை. கட்டுங்க.
நம்ம வந்து மீனை கொண்டு வந்து இதில் வந்து தட்டுறது மட்டும் தான் வேலை. தட்டி பாக்ஸ் எடுத்து வைக்கிறது மட்டும் தான் வேலை. எடை போடுறது, எடை போட்டு ஐஸ் அடித்து வண்டியில் ஏற்றுறது எல்லாமே கம்பெனிக்காரங்க பொறுப்பு.
இப்போ கட்டியிருக்கா
ஆமாம், அந்த நாலு நாலு பாக்ஸ் தட்டியாச்சு. சார் நான் வந்து நான் அவனுக்கு டீம் கூட சேர்ந்துட்டு கடை குளிச்சுட்டு கிடக்கேன் பார்த்தீங்களா. எல்லாம் இதே மாதிரி தான் சின்ன வயசில் நாங்கள் வந்து கடை குளிச்சுட்டு கிடப்போம். ஸ்கூலுக்கு போகாதப்போம் லீவு டைம்லாம் தொட்டு பிடிச்சி விளாண்டுட்டு சண்டை போட்டு விளாண்டுட்டு இப்படி தான் கிடப்போம். இல்லை போட்டு மாதிரி செஞ்சு வச்சுட்டு கடலில் குளிச்சுட்டு கிடப்போம். தூக்கிட்டு போகிற சாடை ஒரு ரெண்டும் நெத்திலேயே பாருங்க, நாங்கள் வந்து எப்படி எடுத்து வச்சுருக்கோன்ட்டு தலையை பிச்சு பிச்சு வச்சுருக்கோம். பாதி தண்ணி கட்டி நெத்திலி இதில் ஊறிட்டு இருந்துச்சுன்னா செவுள் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்காண்டி தான் செவுளுக்காண்டி த தண்ணியில் வந்து ஊற வச்சுட்ருக்கேன் நெத்திலியை. மறுபடியும் கடலுக்கு போயிட்டு இருக்கோங்க. கடலுக்கு போயிட்டு இருக்கும்போதே மறுபடியும் நெத்திலி பிச்சுட்டு இருக்கோம். பாதி நெத்திலி கரையில் வச்சே பிச்சாச்சு. இப்போ இன்னொரு போட்டு இருந்துச்சு, அந்த போட்டில் தான் அடிச்சு நாங்கள் கரையாக போய் கடலில் போயிட்டுருக்கோம். நெத்திலி வந்து பிச்சு பிச்சு போட்டுட்டு இருக்கோம். மறுபடியும் சவுண்டு வித்தியாசமாக இருக்குது. நீ தான் ஏன் சீக்கிரம் உரிய போடுற? வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டிட்டு இருக்கோம். ஆ
அப்படியே கரடா
புளி இருக்காக்கும்
அம்மா இதத்துல டப்பாங்களா
அங்கே புளி இருக்கா? அந்த இதில் சிக்கன் பொடி இருக்குல்லண்ணே, சிக்கன் பொடி விட்டு சுக்கா வச்சிரும். வெங்காயத்தை மட்டும் கொஞ்சம் ரொம்ப வெட்டி என்ன, அது நல்லாயிருக்கும். தக்காளி பாருங்க எவ்வளோ வெட்டி போட்டாச்சுன்னு. தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் தான் கம்மியாக இருக்குது. எப்பயுமே வெங்காயம் ஏற்றோம், இன்றைக்கி வெங்காயம் கம்மியாக வச்சாச்சு.
மீன் சசல் ஏறிச்சப்பா.
கரெக்டாக அண்ணா ஒரு சோப்பு தானே போச்சு, வேற மீனை காணுமே.
கருப்பு அடுத்து எப்படி இருக்கு பாரு.
பயங்கரமாக இருக்கும் அந்த கருப்புலாம். ஐயா அப்பா. ம்
ஒரு கூட போல போகுது.
தீப்பிடி நனையக்கூடாதுன்னு சொல்லிட்டு கவரில்
என்னடா
என்னென்னா அது பிரச்சனை இல்லைண்ணா, அது அங்கிட்டு சுத்த தான் செய்யும்.
இது டூ வருது? இது டூ வருது வரும்
திறந்து பாரு. இல்லை இல்லை இதில் எதுவும் இல்லை இல்லை ஆ வரல.
ஆகாதல நான் பார்த்துட்டேன், எனக்கு தெரியாது.
இதுவே எப்படி நடக்கும் என்ன நடக்குன்னு தெரிய மாட்டேக்கு.
முட்டை அந்த எண்ணெய் எடு.
ஒன்று போதுமா இன்னும் ஒன்று வேணுமா?
போதும், ஒன்று போதும். ஆமாம் ஆமாம்.
போட்டு ஓடி வருது.
சமையல் ஓடிட்டு இருக்கு. ரசிக்கு எந்திரிச்சுட்டு பாருல, எந்திரிச்சுல அவன் தெரியும் மீன் எந்திரிச்சுல. அவன் மறுக்கிட்டே கிடக்கான். மீனை தான் பார்த்துருக்கீங்களா? குறைச்சி வச்சிருவானே.
வரதான் வரதான்.
ஆ
ஐ கொஞ்சம் கூட்டி தான் ஐ சீக்கிரம்.
அப்படியா? இது வந்து நாங்கள் குழம்பு மாதிரி வைக்கல, சுக்கா மாதிரி தான் நாங்கள் வைக்க போகிறோம் இதை.
இல்லைன்னா இரு போட்டு
நான் நாலு நாலு பாக்கெட்டே அதிகம். எப்பா மகாராஜா சிக்கன் பொடி, சிக்கன் பொரிக்கிற பொடி தான் போட்டிருக்கோம். எப்போ நாலு பாக்கெட்ண்ணா. ஐயோ அம்மா, ஏற்கனவே பச்சை மிளகாவும் இருக்குல்ல. எல்லாம் மறுக்கிட்டு தான் நடக்குங்களா? என்ன பண்ணுறீங்க? இல்லை அங்கே வரியா? இந்த கலரில் வந்துருக்கு.
சூப்பராயிரம் கலரு.
இப்படிதான் அம்மா. அங்கே பாருங்க, சுக்கா அப்படியே மீனை போட்டுருவோம். மீன் நல்லா கழுவி எடுத்துட்டோங்க. கழுவி எடுத்து மீனாக போடுறோம். சரி தேவைன்னா ஊற்றிக்கிறோண்ணா. சட்டி நிறைஞ்சிட்டு பாருங்க மீன் நெத்திலிக்கு.
வச்சிருக்கலாமோ?
போதும். சுக்கா சூப்பரான சுக்காங்க. அது கோவா நெத்திலி சுக்கா. சொல்ல தண்ணி ஊற்றணும் என்னன்னா, இல்லைன்னா அடி பிடிக்கும். தண்ணி ஊற்றி மொய்சு அடி பிடிச்சி இது பண்ணிடுறாம போதும்னு நினைக்க. பார்ப்போம்.
நான் அள்ளி வச்சுக்கிறாருங்க.
அள்ளி வச்சுக்கோ. அப்படியே வெள்ளை கலரில் மாறிடும் பாருங்களா. இப்போ இருக்கிற ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு கலரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெள்ளை கலர். துணி எதுவும் வேணுமாண்ணே? சட்டி மாற்றிடுமாண்ணே? சட்டி மாற்றினா பிடிக்குமோ? அந்த சட்டி மாற்றணும்.
ஐயா சோறு
அங்கனே அவசரப்பட்டு வைக்கக்கூடாதுண்ணே, நல்லா பார்த்து தான் வைக்கணும்.
அள்ளி அடிக்கிற அமர்ந்துரு போல
நீ கிண்டிவிடு.
முடியாது. ஐயே
அப்படியா? ஏகும் பயமாக இருக்குல்ல, திடீர்னு ரொம்ப பிடிச்சிட்டுனா மூடி வச்சுட்டேன். வச்சுட்டே உடைய தான் செய்யும் எப்படினாலும். இது வேறு வழி கிடையாது. நெத்திலே ஒரு
அரக்கு போட போகுது.
ஆமாம், சீக்கிரம் கஞ்சிட்டு தூக்கு. அவ்வளோதான், மொயின்னு வந்துட்டு.
என்ன எப்படின்னா
சாமிக்கு வடை கிட ஏதாவது படிக்க வைக்கிறதுக்கு போட்டுருந்தாங்க.
அந்த பையன் தூக்குங்கணுமா?
பட்டாந்து பா கொண்டாங்க.
ஏய் கரண்டி வச்சு வேண்டாம் கஞ்சி.
மோரா
இந்தாதான்.
ஊத்து போ.
கைகளை ஏந்தி விட்டு தண்ணீரை சிந்தி விட்டு
அது குழம்புக்கா?
சைடு
நல்ல மோரை ஊற்றி போட்டு வச்சுருக்கோம். போதுண்ணா. எதுக்கு முட்டைக்கோசு குட்டா
சொல்லி கொடு.
ஓகேவா? கஞ்சி வேணாம்.
நல்லா கொதிச்சுட்டு சூப்பராக. ஏன்னா அடி அமர்த்திடுவானே,
அம்மா அமர்த்து.
மாமட்டே
என்ன வந்துட்டு கரண்டியா?
அமர்த்தியாச்சு. என்ன சாப்பாடு காட்டு? லெமன் சாதமும் புளிய தரையால
லெமன் சாதம் தான், பேர் தெரியாம புளியோதரை.
கரண்டி இங்கே கொண்டா. செவிட்டு போய் கரண்டியா வரவே வராது.
லெமன் சாதம். ஏன் குழம்பு இல்லை, நாங்கள் சும்மா அப்படியே அள்ளி தானே போடுறோம்.
தை
அப்படி கீழே இருந்து நான் போடு,
சே கோப்பலையே.
இதா இருக்கல.
மீன் எடுத்து போடு. வேணாம், அது வேணாம், குழம்பு வேண்டாம், மீன் தான்.
இந்தாருங்க.
ஆ போதும், நிறைச்சிட்டு என்ன. ம் நம்ம மட்டும் தனியாக போயிட வேண்டியது அந்நியத்துக்கு. சூப்பரான ஒரு சுக்கா க வளைய கஞ்சி, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. மீன்
அந்த வாசல்லே நாங்க போய் சோறு தின்றுவோம்.
சூப்பராக இருக்குது.
இது
ஐயோ, எல்லாரும் மொத்தமாக கஞ்சி குடிச்சிருக்காங்க.
விதைக்க விட்டு திங்கிறதுக்கு மனசு கேட்க மாட்டேங்க.
எதுக்கு மாலைப்பட்ட அப்புறம் விதவிதமாக சமைக்கிறோமா?
நீங்க அதை சமைச்சுதான் திங்கணும். நான் அந்த வாடையிலே இப்போ ஒரு சட்டி சோறு தின்றுவோம். இருங்க.
ம் சொல்லு.
இருந்தாலும் சத்தி செய்யறது ஓவர். பாக்கே ஒரு படியா இருக்கு. தின்னுட்டு இப்ப ஆளுன்னு தன்னை பயப்படி பாரு.
காற்று ஒரு காற்று இல்லையே.
ம்
அவளுக்கு கொடுக்கலங்கையும் பாத்தியா என்னென்ன சொல்றேன்.
ஆமாம்.
சாமியை மாலை போட்டு நம்மளோட வந்தா நம்மளும் அந்த மாதிரி பக்தியா இருக்கணும்.
ம்
ம்
அப்போ நாளைந்து எதுவும் வாங்கிட்டு வரேண்ணா.
வேணாம்.
அத்தைமைக்க முள் எடுத்துட்டு வச்சுட்டு அவ்வளோதான்.
இப்போ கஞ்சிக்கு திங்க நேற்று வச்சத
இருக்கு வீட்டில்.
வீட்டில்.
யாரு மாறிச்சாலும் அடிச்சாலும்
ம் எல்லா சாமியும் வந்தோடனே சோறு தான் கிடக்கல கடலில்.
ம் ஏன் இந்த கத்து தர்றாங்க? அதில் வெறும் மீன் மட்டும் தின்னுட்டு இருக்கான்.
அதை விரிச்சு விட்டு வைக்கணும்.
நாய்க்குட்டி அளவு இப்படி கூட்டம் வர்ற கணாயை பத்தியில அப்படி உயிரோடு
சொல்றேன், வேண்டாம் வேண்டாங்கிறான்.
கணா வச்சுக்கா சூப்பராக அடிச்சுட்டு இருக்கலாம். ஒன்றுமே இல்லையே.
தனி முள்ளு தான் இருக்கு, நெத்திலி முள்ளு வேணுமா?
கோர் வச்சா இருந்தாலும் பிடிக்க முடியாப்புல. இன்னும் இவ்வளோ மீன் இருக்கே, தின்றலாண்ணே. முள்ளை மட்டும் எடுத்துருந்தா வேற லெவலு ஈஸியாக. சூப்பரான ஒரு நெத்திலி மீன் சுக்கா வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கடலில் மீனை தேடி அலைஞ்சிட்டு இருக்கோங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக், வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒரு லைக் பண்ணாலே போதும். ஓகே, நன்றி, வணக்கம், பாய். அடுத்து என்ன மீன் பிடிக்கிறாங்க காமிக்க.